Vidyasree Subramaniam, thought for the day. மரியாதை தெரியாத நபர்களுடன் நெருங்கி பழகுவதை விட மரியாதை தெரிந்தவர்களுடன் தூரமாக பயணிப்பதே மேல். வாழ்க்கையில் தடம் மாறும்போது தட்டி கேட்பவர்களோடும் தடம் பதிக்கும் போது தட்டி கொடுப்பவர்களோடும் பயணியுங்கள். நேரம் ஒதுக்கி பேசுபவர்களிடம் பழகுங்கள், அவர்களை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். வேலைகளை ஒதுக்கி பேசுபவர்களை நேசியுங்கள், அவர்களை மறக்காமல் இருங்கள். அடுத்தவர்கள் உங்களுக்கு கொடுக்கும் விமர்சனங்கள் சரியானதாக இருப்பின் திருத்திவிட்டு நகருங்கள், தவறாக இருப்பின் சிரித்துவிட்டு நகருங்கள். இனிய காலை வணக்கம். இது வந்து அசோக் கரூர்ல இருந்து அனுப்பிச்சார். ஒரு காலேஜ்ல ஒரு ஃபங்க்ஷன் நடந்தது. அந்த ஃபங்க்ஷனுக்கு கண்ணதாசன் போயிருக்கார். அந்த ஃபங்க்ஷன் வந்து கவிதை பேசுறதை பத்தி. ஸோ நிறைய பேர் வந்து கவிதைகள் படிக்கிறாங்க, நிறைய மாணவர்கள் வந்து கவிதை படிக்கிறாங்க. அதை வந்து இவரு கேட்டுட்டே இருக்கார். கேட்டுட்டு கடைசியா வந்து ஒரு கவிதை வந்து இவரு பாடுறார். படிச்சோடனே பயங்கரமான கைத்தட்டு. இதுக்கு முன்னாடி ஒரு பையன் படிச்சான். அந்த பையனுக்கு அவ்வளோ கைத்தட்டல, சுமார் ஒரு ரெண்டு பேர் நாலு பேர் தான் கைத்தட்டினாங்க. ஒண்ணு வந்து ஆஹ் நிறைய பேர் வந்து ஏன் கைத்தட்டலைன்னா, ஒண்ணு இவன் சோர்ந்து கூட போயிருந்திருக்கலாம். ஆனா அந்த பையனுக்கு கைத்தட்டல் ரொம்ப கம்மி. இவர் படிச்சோடனே எல்லாம் அப்படியே கைத்தட்டல் மழையா பெய்யுது, அவ்வளோ பேரு மழை கைத்தட்டுறாங்க. அப்புறம் இவர் வந்து கை எல்லாம் பத்தி சிரிச்சுட்டு கடைசியா அதை சொன்னாராமா, இப்ப நான் படிச்ச கவிதை என்னோடது இல்லை, நான் இப்ப படிச்ச கவிதை யாரோடதுன்னா எனக்கு முன்னாடி ஒரு பையன் படிச்சான் பாருங்க, அந்த பையன் எழுதின கத கவிதையை தான் நான் படிச்சேன். அந்த பையன் படிச்ச கவிதை வந்து நான் எழுதின கவிதை அப்படின்னோடனே அந்த அரங்கத்துல இருக்கவங்க எல்லாருமே ஷாக் ஆயிட்டாங்களாம். அவங்களுக்கு என்ன ரியாக்ட் பண்றது கூட தெரியலையா. அப்படின்னா இந்த விஷயத்துல என்ன செய்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம நிறைய பேரை புகழ்றோம், கண்மூடித்தனமா புகழ்றோம். ஓகே, இவங்கன்னா இப்படிதான் இருப்பாங்க, இவங்க இப்படிதான் செய்வாங்க, இவங்களது கண்டிப்பா நல்லா இருக்கும், நமக்கு தெரியுதோ தெரியலையோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு புகழ்ந்துரும். ரொம்ப ஆர்டிபிஷியலா இருக்கும். உள்ளார்ந்த அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கிறது இல்ல. அந்த பையன் படிச்ச கவிதை நல்லா இருந்ததா நல்லா இல்லையான்னு கூட யாருக்கும் தெரியாது. ஏன்னா அந்த பையன் மேல இன்ட்ரெஸ்ட் இல்லை யாருக்கும். ஆனா இவர் படிச்ச கவிதை நல்லா இருந்ததா நல்லா இல்லையான்னு தெரியாது. ஆனா கண்ணதாசன் படிக்கிறார்ல, கண்ணதாசன் சொல்றாருல, அப்ப நல்லாதான் இருக்கும்னு நினைச்சிட்டு நம்ம யூகிச்சுட்டு தான் பல வேலைகளை செய்யறோம்.
யூகம் ஆர் ஜட்ஜ்மெண்ட் இந்த ரெண்டுமே தப்பு தான். கண்ணால் பார்ப்பதும் பொய், வாயால் கேட்கதும் கேட்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மேல். இது வந்து ரொம்ப இனி ரொம்ப முக்கியமான விஷயம். இது வந்து மறந்துட்டோம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா எங்க போனாலும் முதல்ல வந்து எங்க போனாலும் அந்த குரங்கு பொம்மை இருக்கும். இந்த குரங்கு பொம்மையை எந்த கடையில எந்த இடத்துல பார்த்தாலும் உடனே நம்ம வந்து அதை பத்தி சொல்லுவோம். கண்ணால் காண்பதும் பொய், வாயால் கேட்பதும் மீன் பேசுவதும் பொய், காதால் கேட்பதும் பொய். நம்ம ஆட்டோமேட்டிக்கா நமக்கு அந்த விஷயம் வரும். இப்ப அந்த பொம்மையெல்லாம் எடுத்துட்டாங்க. இந்த விஷ இந்த பொம்மை இந்த எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயத்த நமக்கு இது சொல்லிக்கிட்டே இருக்கு பாருங்க. நம்ம வீட்டுல அந்த பொம்மை இல்ல. கண்டிப்பா அந்த பொம்மையை வாங்கி வைக்கணும். தீர விசாரிப்பதே மேலுங்கிற விஷயத்த வலியுறுத்தணும். அந்த வலியுறுத்தினா மட்டும்தான் நம்ம வந்து ஈஸியான ஜட்ஜ்மெண்ட்டுக்கு போக மாட்டோம். ஈஸியா வாய்க்கு வந்து ஜட்ஜ் பண்ணி மேலோட்டம் ஷாலோ திங்கிங். என்ன ஜட்ஜ்மெண்ட் பண்ணும்போது நம்ம என்ன தெரியுமா பண்றோம், ஆழ்ந்த கருத்துக்கள் நம்ம சிந்திக்கிறதே இல்லை. ரொம்ப ரொம்ப ஷாலோ திங்கிங் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இந்த ஷாலோ திங்கிங் பண்றதுனால தான் நம்மளோட வாழ்க்கை ரொம்ப நார்மலாகும், எந்த ஒரு ஆழமான பதிவுகள் எதுவுமே இல்லாம நம்ம நகர்ந்துட்டே இருக்கோம். எதுக்கு வாழ்ந்தோம், எதுக்கு பிறந்தோம், எதுக்கு அந்த நமக்கு ஒரு பயணம் இருக்குன்னு புரிஞ்சுக்கிறதே இல்லை. முதல் காரியமா நான் வந்து இன்னும் ரெண்டு நாளைக்குள்ள எங்க வீட்டுல இந்த பொம்மையை நான் வாங்க போறேன். நீங்க யாராச்சும் வாங்கலைன்னா தயவு செய்து போய் தேடி வாங்குங்க. மூணு குரங்கு பொம்மை இருக்கும் இல்லையா, ஒண்ணு வாயை மூடி இருக்கும், ஒண்ணு கண்ணை மூடி இருக்கும், ஒண்ணு காதை மூடி இருக்கும். அந்த பொம்மையை வாங்கி வைங்க. ஒரு பொம்மை இல்ல ரெண்டு மூணு பொம்மை வீட்டுல வைங்க. இந்த விஷயத்த டைரக்டாவோ இன்டைரக்டாவோ மனசுல புதிச்சுட்டு உள்ள ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்க குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. உங்க குழந்தைங்களுக்கு இந்த கிஃப்டை கொடுங்க. இதோட கதையை சொல்லுங்க. அப்போ வீட்டுல நடக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் இந்த இந்த விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இந்த ஒரு பிரச்சனையாச்சா, அந்த பிரச்சனை எதுல வந்திருக்கு, காதுல கேட்பது கேட்டியா தப்பா, கண்ணுல பாத்தியா தப்பா, வாயில சொல்றியா தப்பா, நீ தீர விசாரிச்சியா, அதை மட்டும் பாரு. ஓகே, நான் வந்து சொல்ற ஆர்டர் தப்பா இருக்கலாம், ஆனா விஷயம் இதுதான். உங்களுக்கு விஷயம் புரிஞ்சிருச்சு அப்படின்னா தயவுசெய்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணவங்க என்னோட கமெண்ட் பாக்ஸ்ல நான் மூணு பொம்மை வாங்கிட்டேன்னு போடுங்க, நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஓகேயா?